தமிழக அரசின் சார்பில் சென்னையில் இதழியல் கல்வி நிறுவனத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் இதழியல் துறையில் பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் ஊடக கல்வி மேம்பாட்டுக்கென ஒரு முதன்மையான கல்வி நிறுவனத்தை நிறுவி அதன் மூலம் ஆர்வமிகுந்த இளம் தலைமுறையினரை ஊக்குவிப்பதற்காகவும் இதழியல் மற்றும் ஊடக ஆய்வியலில் தரமான கல்வியை வழங்கிடும் வகையிலும் இதழியல் மற்றும் ஊடகவியலின் கல்வி நிறுவனம் நடப்பு ஆண்டு முதல் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இதழியல் துறையில் ஆர்வமுள்ள இளைய தலைமுறையினருக்கு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப ஊடக கல்வியை வழங்குவதற்காக சென்னை கோட்டூர்புரத்தில் அண்ணா நூற்றாண்டு பல்கலைக்கழகம் அருகே. அதன்படி இதழியல் துறையில் ஆர்வமுள்ள இளைய தலைமுறையினரை தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப ஊடக கல்வியை வழங்குவதற்காக சென்னை கோட்டூர்புரத்தின் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அருகே தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனத்திற்காக தமிழ்நாடு அரசு 7.75 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. இங்கு தமிழ்நாட்டை சேர்ந்த இளைய தலைமுறையினருக்கு குறைந்த கட்டணத்தில் ஓராண்டு இதழியல் முதுநிலை பட்டப்படிப்பு தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளையும் பயிற்றுவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அச்சு, தொலைக்காட்சி, வானொலி மற்றும் இணைய ஊடகங்களில் பணிபுரிவதற்கான திறமையை வளர்த்துக் கொள்ளும் வகையில் இந்நிறுவனத்தின் பாடத்திட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. நொடிக்கு நொடி மாறி வரும் தொழில்நுட்ப யுகத்தில் அடுத்த தலைமுறையினர் தங்களை தயார் செய்து கொள்ள உதவும் வகையில் சர்வதேச கல்வி நிறுவனங்களுடன் இந்நிறுவனம் ஒப்பந்தம் செய்து கொள்ள உள்ளது. சென்னையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த இதழியல் கல்வி நிறுவனத்தின் தொடக்க விழாவானது நேற்று கோட்டூர்புரத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு இதழியல் கல்வி நிறுவனத்தை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து கல்வி நிறுவனத்தின் இதழியல் முதுநிலை பட்டப்படிப்பில் முதலாம் ஆண்டு சேர்க்கை பெற்ற மாணவ மாணவிகளுடன் மு.க. ஸ்டாலின் கலந்துரையாடினார். இந்த விழாவில் துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலின், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், vijay வசந்த் MP, துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் செயலாளர் ராஜராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.